அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியலில் 10வது அத்தியாயம் ஆட்சேர்ப்பு முறைகள், இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களில் மூன்று வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, ஆட்சேர்ப்பு முறையில் கோரப்படாத விண்ணப்பங்கள் என்றால் என்ன? ஆட்சேர்ப்பு முறையில் கோரப்படாத விண்ணப்பங்கள் என்றால் என்ன? கோரப்படாத விண்ணப்பங்கள், விண்ணப்பதாரர்கள் என்பது ஆட்சேர்ப்பு முறையில் உள்ள புறவளமாகும். நிறுவனங்கள் காலி பணியிடங்கள் குறித்து எவ்வித அறிவிப்பும் செய்யாத நிலையில் வேலை தேடுவோர் தன்னிச்சையாக வேலை வேண்டி விண்ணப்பித்த விண்ணப்பங்களை தேவைப்படும் நேரத்தில் நிறுவனம் பயன்படுத்தி கொள்ளலாம். இவர்கள் வேறு நிறுவனங்களில் பணிபுரியலாம் அல்லது வேலை தேடுபவராக இருக்கலாம். வேலைவாய்ப்பு இணையதளங்கள் என்றால் என்ன? வேலைவாய்ப்பு இணையதளங்கள் என்றால் என்ன? ஆட்சேர்ப்பு முறையில் வேலைவாய்ப்பு இணையதளங்கள் என்பது ஒரு புறவள ஆதாரமாகும். Naukri, Freshworld, LinkedIn, Indeed, Shine ஆகியவை வேலைவாய்ப்பு இணையதளங்கள் ஆகும். வேலை தேடுவோர் தங்களது சுய விவரங்களை கல்வி தகுதி மற்றும் அனுபவத்துடன் இந்த இணையதளத்தில் பதிவிட வேண்டும். நிறுவனங்கள் இதனை பயன்படுத்தி தாங்கள் எதிர்பார்க்கும் தகுதியுடைய பணியாளர்களை தேர்வு செய்து காலி பணியிடங்களை பூர்த்தி செய்யலாம். மூன்றாவது வினா, ஆட்சேர்ப்பு செயல்பாட்டில் உள்ள புறத்தின் திறனீட்டல் படிநிலைகளை கூறுக. புறத்திறனீட்டல் படிநிலைகளை கூறுக. புறத்திறனீட்டல் மூலமான ஆட்சேர்ப்பு செயல்முறைகள்: தேவைகளை புரிந்து கொள்ளுதல், விளம்பரம் மற்றும் மூலம் திரையிடல், கூர்ந்தாய்வு, சரிபார்த்தல், சுய விவர சமர்ப்பிப்பு, நேர்முகம் செயல்முறை மற்றும் கருத்தளிப்பு, தேர்வு மற்றும் பின்தொடருதல். நன்றி மாணவர்களே.